வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மத்திய மாவட்ட திமுக தச்சநல்லூர் பகுதி சார்பில் திமுகவின் நான்காம் ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நெல்லை சந்திப்பு சிந்து பூந்துறையில் நடந்தது. மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் மாலைராஜா தலைமை வகித்தார். மாவட்ட துணைச் செயலாளர் சுரேஷ் கோகுலவாணி வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக மத்திய மாவட்ட பொறுப்பாளர் அப்துல் வஹாப் எம்எல்ஏ, தலைமை பேச்சாளர்கள் தாமரை பாரதி, அகமது சுல்தானா ஆகியோர் பங்கேற்று பேசினார். கூட்டத்தில் அப்துல் வஹாப் எம்எல்ஏ பேசியதாவது: தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, வாக்கு அளிக்காதவர்களுக்கும் சேர்த்து பல திட்டங்களை தீட்டி நிறைவேற்றி வருகிறார். ஒவ்வொரு தொகுதிகளையும் தனித்தனியே ஆய்வு செய்து அந்த தொகுதிகளுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வருகிறார். வெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு தமிழக முதல்வர் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்தார். இவ்வாறு அவர் பேசினார். இதனையடுத்து திமுக தலைமை பேச்சாளர் தாமரை பாரதி பேசினார். கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் டி பி எம் மைதீன்கான், துணை மேயர் கே ஆர் ராஜு, மாநகர செயலாளர் சுப்பிரமணியன், ஸ்டார் முருகன், சீனிவாசன், வட்ட செயலாளர்கள் முத்துராமன், சிந்து முருகன், மேகை செல்வம், டி பி ராஜா, பிரேம் கணேசன், தென்கரை முத்து, மாநகர பிரதிநிதி சிவா, இளைஞரணி மணிகண்டன், வின்சென்ட் வினோத் மற்றும் மகளிர் அணியினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை தச்சநல்லூர் பகுதி செயலாளர் தச்சை சுப்பிரமணியன் செய்திருந்தார்.
ஹைகிரவுண்ட் வரணும்னா கட்டணம் இல்லா பேருந்து மகளிர் அனைவருக்கும் வந்து எந்த காசும் இல்லாம நீங்க டிராவல் பண்ணக்கூடிய வசதியை கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டம்ல வந்து நீங்க உங்க பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவீங்க. காலையில அவசர அவசரமா ஒரு வேளை சில நேரம் செ- செஞ்சு கொடுக்க முடியாது.
ஒரு முறை கரகோஷம் எழுப்பி அவரை வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு உரைகள். இங்க இப்போ தம்பி கூட சொன்னாப்ல, சுப்பிரமணியம், இப்போ மாநகர செயலாளர் சுப்பிரமணியன் சொன்னாரு, நம்ம பகுதி கழக செயலாளர் சுப்பிரமணியன் சொன்னாரு, தம்பி சொன்னாரு.
தச்சை பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு என்ற சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், எனக்கு முன்னாலே உரையாற்றி வந்திருக்கிற மாநில வர்த்தகனுடைய இணைச் செயலாளர் மாலராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற அன்பு.
இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த நாட்டிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தேவை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொதுக்கூட்டம் இங்கே நடத்தப்படுகிறது. நம்முடைய சகோதரி பேச்சாளர் உள்ளிட்டவர்கள் பேசிய இன்றைக்கு பிஜேபி ஆட்சியில் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் விற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு நாடுகளில் நம்மிடத்தில் எரிபொருள் வாங்கி விற்றுக் கொண்டிருக்கிற சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் நாற்பது ரூபாய்க்கு பெட்ரோல் இருக்கிறது. ஆனால் இருபத்தி மூன்று ரூபாய்க்கு பெட்ரோலை வாங்கிக் கொண்டு
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.